Hello guys, welcome to K K lifestyle. இப்போ நாம சிங்கப்பூர் சீரிஸ்க்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஸ்டூடியோ. இந்த Vj siddhu வந்து சொல்லியிருப்பாங்கல்ல அஞ்சு அஞ்சு ஸ்டூடியோ இருக்குன்னு, அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஸ்டுடியோக்கு இப்போ நாம வந்திருக்கோம்.
Moments later.
சரி, என்னென்ன இருக்கோ அதுக்கு போவோம்.
ஹோட்டல்ஸ் இங்க இருக்கு.
ஆ
ஹோட்டல்ஸ் இங்க இருக்கு. அங்க போய் பார்த்துட்டு வந்து சாப்பிடுவோம் இங்க.
ஆ சரி சரி, யூனிவர்சல் ஸ்டுடியோ நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம்டா.
ம்
சி அக்வாரியம் அதுன்னு இருக்கிறதெல்லாம் போய்க்கலாம், ஓகேவா?
ம்
யூனிவர்சல் ஸ்டுடியோ கூட அடுத்த டைம் போய்க்கலாம், அவ்வளோதான். அக்வாரியம், அட்வென்ச்சர் கவர் பார்க்கு, வா வா நம்ம யூனிவர்சல் ஸ்டுடியோ அப்புறம் போய்க்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது போறோம், நல்லா இருக்கும்.
ம்
ஆனா ஃபுல் டே இருந்தா செம்மையா இருக்கும்.
அந்த ரோப் கார்லாம் போக முடியுமா?
அது வேற, அது சென்தோசா ஐலாண்டே, அது அது ஒரு ஐலாண்டே இருக்கு தனியா. அங்க போய் தங்குறது அது. அதுக்கு தான் அந்த ரோட்ல ஒரு சின்ன ஐலாண்ட், அங்க ரூம்ஸ் இருக்கும்.
Moments later.
Hello guys, welcome to K K lifestyle. இப்போ நம்ம சிங்கப்பூர் சீரீஸில் நம்ம ஸ்பீட் போட் போக போகிறோம். ஸ்பீட் போட் மட்டும் இல்லை, அங்கே ஒரு ஐலாண்டை சுற்றி காட்ட போகிறாங்க. அந்த ஐலாண்டை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அந்த ரிசல்ட் என்ன எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு பசிக்குது, கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறமேட்டு வந்து இந்த போர்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஃபைவ் ஓ கிளாக் சொல்லியிருக்காங்க. இப்போ டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் தான் ஆகுது. ஃபைவ் ஓ கிளாக் போயிட்டு இருந்தால் ஒன் ஹவர் ஆமா ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டே இருக்காங்க. பார்ப்போம். இல்லை இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விளாட்சில் மேக்ஸிமம் நான் மட்டும் வருவேன். ஏன்னா வந்து இங்கே நான் மட்டும் வந்திருக்கேன். நம்ம பாய்ஸ் யாருக்குமே வந்து பாஸ்போர்ட் விசா எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
டைம் முடிஞ்சால் அவங்களும் கூட்டிகிட்டு வந்து வீடியோ பண்ணிட்டான். உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நான் ஒருத்தன் போதும். I will entertain you continuously. Okay guys, இப்போ போய் சாப்பிட்டு போகிற கைடியா பண்ணுவோம். சரி, அதெல்லாம் இப்போ டைம் ஆச்சு. மணி வந்து நாலு ஐம்பதாச்சு. நாலு நாற்பத்தஞ்சுக்கே ஏற்று வேணா நாலு ஐம்பதாச்சு போய் ஏறிக்க வேண்டியதுதான். ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரி போயிட்டு ஆ போவோம், அவ்வளோதான். என்ன போயிட்டு ஆ போவோம். என்ன போவோம், அவ்வளோதான்.
போவோம் போவோம், வண்டி இருந்தா சரி.
சாப்பிட்டு வந்தோம். இது கொஞ்சம் குடிக்க முடியல, உள்ள விடுவானான்னு தெரியல. உள்ள விட்டாங்க போயிட்டேன்.
அக்வாரியம் தான் போகலாம் நினைச்சோம். இதுதான் என்ட்ரன்ஸு. பட் வந்து இது க்ளோஸ்ன்ட்டாங்க. எவ்வளோ பத்து நாள் எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. சரி பரவாயில்ல. அது பண்ணால் நம்ம வந்து போட்டிங் போகிறோம். இது நாம நினைக்கிற மாதிரி ஸ்பீட் போட்லாம் கிடையாது. இது வந்து எங்கேயோ போய் சுற்றி காட்டுறாங்க. அட்வென்ச்சர் போட் இந்த ஐட்டம் தான். என்னைய பாடுறா
பார்க்குறேன்.
இந்த ஐட்டம் தான். போயிட்டு ரிசல்ட்டை சொல்லணும். ரோப் கார் அது வந்து வேற ஒரு ஐலாண்டு, அது வேற ஒரு பக்கம் போகணும். பார்க்கறதுக்கு பக்கத்துல இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வேற ஒரு ஏரியா தான். பரவாயில்ல, நெக்ஸ்ட் போகிறோம். அது போக முடிஞ்சா போகிறோம், இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது அதை காட்டிடும். இப்போதைக்கு நம்ம போக வேண்டிய இடம் வந்து போட் பீச். சக்ஸஸ்ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிட்டோம் கைஸ். சக்ஸஸ்ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிட்டோம். ஸோ எங்கே போகிறதுன்னு பார்க்கணும். இங்கெல்லாம் நம்மள மாதிரி எங்கே வேணால் வைக்க முடியாது, நம்ம ஊர் மாதிரி.
இது ராயல் ஸ்பீட் போட். இது இந்த போட்டுக்கானது.
Aquarium, sir, aquarium is closed. Opening on twenty-fourth, twenty-fifth July.
So here what all activities are there?
Only water park.
No.
Speedboat. Forty-five for one ticket, one hour ride, Southern Island.
Speed boat தான் இங்க இருக்கான். Speed boat and water theme park.
So we are only two. Can we go?
Uh, can. Ninety dollars for two.
ninety for two. Okay, அப்ப இது போலாம் இந்த வடா.
இது
Two moments later.
இங்க பாருங்க, வெறும் அஞ்சாறு பேர் தான் இருக்காங்க. அவங்களுக்கே இந்த போட்ல ஓட்டுறாங்க. ஆனா இது ஐம்பது பேர் கெப்பாசிட்டி. நம்ம ஊர்ல எல்லாம் ஐம்பது பேர் வந்தாதான் ஓட்டுன்னு சொல்லி துடிப்பாங்க. இங்கெல்லாம் பாருங்க, துடிக்கவே இல்லை அப்படி. ஏன்னா
எவ்வளோன்னு சொல்லுங்க. எவ்வளோ இது?
எவ்வளவுக்கெல்லாம் வேணாம்டா, அது மக்கள் வந்து பாத்துக்கிட்டு வேணா வாங்கிட்டு வந்து விட்டுட்டு அது அவங்க விருப்பம். ஒரு ஐலாண்டை கூட்டி போறேன்னு இருக்காங்க. அது எவ்வளவு மாசம் இருக்குன்னு போய் பார்த்தாதான் தெரியும், எப்படி இருக்கு என்னன்னு போய் பார்த்தாதான் தெரியும். ஆஹ் எங்க இந்த மாதிரி பார்த்தாலும் ஒரு கேரளா செட்டப் தான் காய்ஸ். பின்னாடி யாரோ நம்மள மாதிரி ஒரு விளாகர் இருக்கா போல, சிங்கப்பூர் விளாகர் போல. ஓகே, விளாகர் போல. என்ன பண்றாருன்னு தெரியல. அவரும் வீடியோ இருக்கா, நாமளும் வீடியோ இருக்கிறோம். மாஸ் யார் பெஸ்டா வீடியோ இருக்கா பாத்தலாம். மாஸ்
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
Guys, இப்போ எவர் கிரீன் ஒரு போட்டுக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். அந்த போட்டு தான் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் போட்டு. அது என்ன மாதிரி போட்டு, கார்கோ போட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடுலேருந்து இருந்து பொருள் கன்சைன்மெண்ட்லாம் எடுத்து வருவாங்கல்ல, அதுக்கு பயன்படுறது. அதுக்கான இப்போ ஸ்பீடு போட்டை ஸ்பீட் ஆக்கிட்டாங்க. இனிமேல் நம்மளை எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் பரவாயில்ல, மழை வேற வருது போல.
Now looking toward Siloso.
Rain coming.
Siloso Point is separated from Labrador Park by mainland Singapore.
இவனே இங்க தானே கார்கோ ஷிப்ல நிறுத்துறாங்க. சிலோசோ பீச். ஆமா, இது பேரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம்.
Has a rich history.
But Siloso beach.
Its name comes from the Malay word for rock. Initially used to a vibrant tourist hotspot in the nineteen seventies.
ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டி போகும்போதும் ஒவ்வொரு அந்த இடத்த பத்தி சொல்லிடுறாங்க.
Today, Siloso Beach is renowned for its beach volleyball, water sports, and bustling nightlife, where the energy never fades and the parties keep going.
ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டி போகும்போது அதை பத்தி சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு ஐலாண்டு கூட்டி போறேன்றாங்க, அது எங்கன்னு தெரியல. ஐலாண்டு கடை போய்கிட்டு இருக்கோம், தெரியலையா? போலாமான்னு கேட்டா போயாச்சு. அவ்வளவுதான், எங்கேயுமே தெரியாம போயிட்டு இருக்கிறோம்.
Sentosa Cove has over five thousand residents living in two thousand one hundred sixty homes, primarily condominiums, terrace houses, and bungalows.
Guys, இதோட போட்டு முடியுது. அடுத்து எங்க போறோங்கிறத போயிட்டே பார்க்கலாம். வாங்க பின்னாடியே போவோம்.
Want to take a photo with you or take a picture. Yeah. Okay.
Thank you. Thank you.
Thank you.
இதோட இந்த போட்டிங் பயணம் முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் அடுத்து எங்க போறாங்க வாங்க போயிட்டே இருக்கலாம். ஏதோ வந்து அக்வாரியம் போறோம், நாங்க என்னென்னமோ நினைச்சு வந்தோம். பார்த்தோம்னா எல்லாமே க்ளோஸ் ஆகும்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.